வணக்கம் மக்களே, ஜிகே டாக்ஸ் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகர ராசியில பிறந்து செலிபிரிட்டி ஆனவங்க இவங்கெல்லாமா அப்படின்னு ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருக்கும் செலிபிரிட்டிஸ் வந்து யார் யாருன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரங்களுக்கு பொதுவாக எதுவுமே ஈஸியாலாம் கிடைக்காது. அவங்க பல துன்பங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் கடந்த பிறகுதான் அவங்க அடைய வேண்டியது அவங்களுக்கு வந்தே சேரும். மகர ராசிக்காரவங்க எப்பவும் அனுபவசாலிகளாகவும் விட்டு கொடுக்கக்கூடியவர்களாகவும் பொறுமைசாலிகளாகவும் எல்லாருக்கும் உதவும் வள்ளலாகவும் இருப்பாங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு பொதுவாக கலை ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதை முடிக்காம விட மாட்டாங்க. அதை முடிக்கிற வரைக்கும் எப்படியும் போராடி அதை அடைஞ்சே தீருவாங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் மட்டுமே இந்த பத்து பதினஞ்சு வருடங்கள்ல இருக்கும். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்துக்கு அப்புறமா அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. நானும் மகர ராசி தான். நானும் இந்த துறையில சாதிக்கணுன்றதுக்காக என்னோட முயற்சிகளையும் பங்களிப்பையும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். கண்டிப்பா நானும் ஒரு நாள் இதுல வந்து வெற்றி அடைவேன்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு. அதனால நான் தொடர்ந்து போராடிக்கிட்டே தான் இருப்பேன். நான் மகர ராசியை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சேகரிச்சிருக்கேன். அதை வந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்தலான்ற ஒரு ஆசையில தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குற மகர ராசிக்காரவங்க எல்லாரும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகர ராசிக்காரவங்க எல்லாத்துக்கும் உதவும் குணம் கொண்டவங்கன்றதை நிரூபிச்சும் காட்டுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இவங்களை நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க படத்தை நம்ம விரும்பி பார்ப்போம். ஆனால் இவங்கெல்லாம் மகர ராசியா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. தெரியாமல் பார்த்துருந்துருப்போம். அவங்கெல்லாம் யார் யாருன்னு பார்க்கலாம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயமா தான் இருக்கும். ஏன்னா யார் யாரெல்லாம், அதாவது எந்தெந்த செலிபிரிட்டிஸ் எல்லாம் மகர ராசியில பிறந்து அவங்க சாதனை படைத்துள்ளார்கள் என்பதை பார்க்கலாம். திருபாய் அம்பானி முதல் ரஜினி வரை மகர ராசியில் பிறந்த பிரபலங்கள் தான். யாரெல்லாம் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும்? இப்படி தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பொறுமை, வேகம், சகிப்புத்தன்மை கொண்ட மகர ராசிக்காரர்கள் வந்து எடுத்த காரியத்துல வெற்றி பெற வேண்டும் என்பதில் வல்லவராக இருப்பாங்க. அப்படிதான் திருபாய் அம்பானில தொடங்கி சூப்பர் ஸ்டார் ரஜினி வரை உலகம் முழுவதும் மகர ராசியில் பிறந்த பிரபலங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க ஒவ்வொருத்தரா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், உலக பணக்காரர் வரிசையில் இருக்கும் அம்பானி அண்ட் ஃபேமிலி, அதாவது முகேஷ் அம்பானி, அனில் அம்பானியோட அப்பாவை தான் திருபாய் அம்பானி. அவர் தான் இவங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி இவங்க வந்து இவ்வளோ தூரம் வளர்வதற்கு காரணமாக இருந்தவர் திருபாய் அம்பானி. ரெண்டாவது, உலகின் இவரும் முன்னணி பணக்காரர்களில் ஒருவரான மகர ராசியில் பிறந்தவர் தான் யாருன்னா அமேசான் நிறுவன தலைவரான ஜெப்பே ஜோசஸும் மகர ராசியில் பிறந்தவர் தான். இவர் வந்து இளம் வயதிலேயே தொழிலை தொடங்கி தன்னுடைய முப்பத்தைந்து வயதிற்குள்ளாகவே கோடீஸ்வரர் ஆயிட்டாரு. இவர் அமேசான் மட்டுமல்ல, ராக்கெட் லேப் மற்றும் த வாஷிங்டன் போஸ்ட் செய்தித்தாளையும் இவர் நடத்திக்கிட்டு வராரு. அடுத்து உலக புகழ் பெற்ற ஆஸ்கார் நாயகன் ஏ ஆர் ரகுமானும் மகர ராசிக்காரர் தான். இவர் வந்து ரோஜா படத்தில் தன்னுடைய இசை தொழிலை தொடங்கி இப்போ மாமன்னன் வரை வந்து தன்னுடைய இசையால் தமிழ் ரசிகர்களை மட்டுமன்றி உலகம் முழுவதும் உள்ளவர்களையும் கவர்ந்து கட்டி போட்டு வைத்திருக்கிறார். இது வரைக்கும் நாலு தேசிய விருதுகள், பதினஞ்சு ஃபிலிம்ஃபேரு, ரெண்டு வந்து அகாடமி விருது, ரெண்டு கிராமி விருது மற்றும் கோல்டன் குளோப் விருதுகளையும் இவர் பெற்றிருக்கிறார். அடுத்து கிரிக்கெட் வீரரான ராகுல் டிராவிட். இவரும் மகர ராசியில் பிறந்தவர் தான். சனி பகவானின் ஆதிக்கம் கொண்ட அதே மகர ராசியில் பிறந்த ராகுல் டிராவிட் தனது நிதானமான ஆட்டத்தால் எதிரணியை கலங்கடிக்க செய்யும் கிரிக்கெட் வீரர் தான் ராகுல் டிராவிட். இவர் டெஸ்ட் கிரிக்கெட்னாலே ராகுல் டிராவிட் வந்து நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். இந்திய அணியின் தடுப்புச் சுவர் என்ற பட்டத்தையும் இவர் பெற்றிருக்கிறார். அடுத்து பாலிவுட்ல கலக்கும் ஹிருத்திக் ரோஷன். இவர் வந்து பாலிவுட்டின் அசல் கிரேக்க கடவுள்னே சொல்றாங்க. அவரோட உடல் அமைப்பு, நடனம் மற்றும் நடிப்பு திறன்களால் பாலிவுட்டில் வந்து அசைக்க முடியாத இடத்தை பெற்றிருக்கிறார். இவரும் மகர ராசியில பிறந்தவர் தான். அடுத்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிரபலம் நடிகை தீபிகா படுகோனும் இந்த மகர ராசியில பிறந்தவங்க தான். நிறைய மகர ராசியில பிறந்தவங்க சினிமால தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டியிருப்பாங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் இப்போ இதுல தெரிஞ்சிருக்கும். நடிப்பு மட்டுமல்ல, தேசிய அளவில் பேட்மிண்டன் வீராங்கனையும் மாநில அளவிலான பேஸ்பால் வீராங்கனையும் ஆவார். இந்த விளையாட்டுலையும் நிறைய சாதனை படைத்து நிறைய விருதுகளையும் வாங்கி வச்சிருக்கிறாரு. அடுத்து ரொம்ப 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 பிடிச்ச மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களும் மகர ராசியில் பிறந்தவர் தான். திரையுலகத்துல இவரோட பங்களிப்பு நீண்ட காலமாக இருந்தாலும் இந்த பத்து ஆண்டுகளாக அவருடைய சாதனை வந்து அசாத்தியமற்றது. நடிப்பிற்காக பயங்கரமா புகழ் பெற்றவர் தான் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. இந்திய பங்குச்சந்தையின் பிதாமகனும் இந்தியாவின் நவீன கார்ப்பரேட் உலகின் தந்தை தான் திருபாய் அம்பானி. இவர் ஒரு மகர ராசிக்காரர் தான். தனது நிதானமான அதே நேரத்தில் வேகமான செயல்பாடுகளால் அனைவரையும் ஒருங்கிணைக்கும் இலக்கை எட்டும் திறன் கொண்டவர். வணிக போட்டிகளை கணிக்கும் யுக்தி, ரிஸ்க் எடுக்கும் தைரியம்லாம் இவருக்கு அதிகமாக இருக்கு.
அடுத்து பெரிய பிரபலம் யாருன்னா அமெரிக்காவை இன்றளவும் உருவாக்கி புகழ்பெற்ற மகர ராசிக்காரர் மால் மார்ட்டின் லூதர் கிங். இவர் அமெரிக்காவை வந்து முற்போக்கான நாடாக மாற்ற தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். நிற பாரபட்சத்திற்கு எதிராக முற் முற்போக்கு சிந்தனை கூறி முற்போக்கு செயல்பாட்டுக்காக இவரை வந்து ஊக்கப்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்து சிவில் உரிமைகள் சட்டத்தை நிறைவேற்றியதில் உறுதியாக இருந்தவர் மார்ட்டின் லூதர் கிங். ஃபைனலி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். தமிழ் திரையுலகில் முடிசூடா மன்னன் வந்து சூப்பர் ஸ்டார். இவர் மகர ராசியில பிறந்தவர் தான். இவரது தொடக்க காலம் கடினமாக இருந்தாலும் தனது தனித்துவ ஸ்டைல்களால் இந்திய சினிமாவில் தனி இடத்தை பிடித்துள்ளார். தனது விடாமுயற்சியால் இந்த இலக்கை அடைந்துள்ளார். மகர ராசிக்காரவங்க நான் இவங்க மட்டும் இல்லை, நம்மளும் நம்மளால சாதிக்க முடியும். தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்த எல்லாருமே ஒரே நேரத்தில் உடனே பெரிய ஆளாக வந்தவங்க இல்லை. தங்களுடைய வேலையை சிறப்பாக செய்ததனால், ஹார்ட் ஒர்க், விடாமுயற்சி, தொடர்ந்து வந்து முன்னேறிக்கிட்டே இருந்ததுனால அவங்க வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காங்க. நம்மளும் இடையிலேயே நின்று விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து நம்மளோட நம்மளுடைய இலக்கை அடைந்தோன்னா நம்மளும் பெரிய கோடீஸ்வரராகவும் இந்த உலகில் மதிக்கத்தக்கவராகவும் வாழ முடியும். நாமும் விடாமுயற்சியுடன் உழைத்து விஸ்வரூப வெற்றியை அடைவோம். நானும் மகர ராசின்றதில் நீங்களும் எனக்கு விஷ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஜிகே டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.